ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ராஜேஸ்வரி மிகப்பெரிய கேமாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதில் நம்ம ஹீரோயின் வசமாக சிக்க போகிறாங்களா, இல்லை அவங்க பழைய டிகிரியமான நம்ம ஹீரோயினாக அதிரடியாக இறங்கி இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர போகிறாங்களா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ ராஜேஸ்வரிக்குள்ளே இந்த தாலி பிரித்து போக்குற ஃபங்க்ஷன் நடந்ததுலேருந்து உள்ள ஃபயராக எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. எப்படியாவது இவளை காலி பண்ணணும் அப்படின்ற நிலைக்கு அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. அந்த வகையில் தான் நம்ம ஹீரோயின் ஸ்டோர் ரூமில் இருந்தாங்க. ஸோ இதை பயன்படுத்தி அவங்க ஒரு பெரிய கேம் விளையாண்டுருக்காங்க அப்படின்றது பார்க்கவே நல்லா தெரியுது. ஸோ ஹீரோயின் முடியலன்ற நிலையில் வந்து வெளியே வர முடியாத அளவுக்கு இவங்க லாக் பண்ணதில் ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ அவங்க அந்த நிலையில் இருக்காங்க. இங்கே விஜய் வந்து எங்கே அவளை காணோம் அப்படின்ற நிலையில், அவள் எங்கே திடீர்னு யார் கூட வரா போகிறா என்ன நடக்குதுன்னே தெரியல அப்படின்னு ரஞ்சிதா வேற போட்டு விட்றாங்க. ஆனால் ராஜேஸ்வரி நல்லவங்களாக தான் நடிக்கிறாங்க. எதுக்கு இப்படி தப்பாலாம் பேசுகிற, புருஷன் பொண்டாட்டி விஷயம் அப்படின்னு. ஸோ அப்போ தானே விஜய்க்கு அக்கா மேலே சொல்கிறது கரெக்ட் அப்படின்ற நம்பிக்கை வரும். அந்த அடிப்படையில் தான் வந்து ரஞ்சிதாவை அப்படி சொல்ல வச்சு ராஜ் இப்படி பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபோன் ட்ரை பண்ணுறாங்க, எதுவுமே கிடைக்கல. எங்கே போயிருப்பான்னு தெரியலையே அப்படின்ற நிலையில் விஜய் வந்து கொஞ்சம் குழப்பமாக யோசிக்கிறாரு. இந்த நிலையில் ராஜேஸ்வரி, ஏ நான் இல்லாததை இருக்கிறதா உருவாக்குவேன், இருக்கிறத இல்லாததாக மாற்றுற அளவுக்கு நான் வித்தக்காரி, என்கிட்டயே வா அப்படின்றாங்க. ஸோ அவள் வந்து மயக்க நிலையில் இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுட்டு தான் இந்த மாதம் என்ட்ரி பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் அதையும் தாண்டி இவளை வெளியே விட்டுருக்காங்கன்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயம் இருக்கும் அப்படின்றது தெரியுது. ஸோ ஸ்டோர் ரூமில் வந்து இருந்து இவளுக்கு ஏதாவது ஆச்சுன்னா நம்ம தான் பழின்றதுனால இந்த ராஜேஸ்வரி நினச்சிருக்கலாம். அதுக்கு ஏதோ ஒரு கேமாக இருந்திருக்கலாம். இங்கே வந்து ஸ்டோர் ரூம்குள்ளே போய்ட்டு என்னடி இங்கே படுத்துட்டு இருக்க அப்படின்னோன்னா நம்ம ஹீரோயினுக்கு ஒன்றுமே புரியல, என்ன நடந்ததுன்னே அவங்களுக்கு தெரியல. டே விஜய், அவள் இங்கே ஸ்டோர் ரூமில் தான்டா இருக்கா அப்படின்றாங்க. ஸோ நம்ம ஹீரோயின் அங்கே படுத்துட்டு இருக்காங்க. ஸோ என்ன நடந்தது அப்படின்றத புரியாத குழப்பத்தோடையே நம்ம ஹீரோயின் வந்து இருக்கிறப்ப விஜயும் வந்து அந்த இடத்துக்கு வராரு. என்ன ஆச்சு, ஏன் இவ இங்கே இருக்கா அப்படின்ற நிலையில் இருக்கிறப்ப இந்த ராஜேஸ்வரி அவங்க கேம் விளையாடுவாங்க. என்னடி இங்கே படுத்துட்டு இருக்க, இருக்கிறவங்களெல்லாம் டென்ஷன் படுத்திட்டு இருக்கிறியா, நீயும் கண்டபடி ஊர் சுற்றிக்கிட்டு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, இப்போ என்னமோ இங்கே வந்து படுத்துக்கிட்டு இருக்க, ஏன் இந்த மாதிரி சீப்பாக நடந்துகிட்டு இருக்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து பேசுவாங்க. என்னாச்சு, ஏன் இப்படி பண்ணிகிட்டு இருக்க, எதுக்கு இங்கே வந்த, என்ன நடந்தது அப்படின்னுவாங்க. ஸோ நம்ம ஹீரோயினுக்கு ஃபஸ்ட்டு என்ன நடந்ததுன்னே புரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவங்க குழப்பத்துலேயும் சரி, எப்படி நம்ம இங்கே வந்தோன்ற புரியாத நிலையிலையும் ராஜேஸ்வரி பேசுகிற பேச்சுக்கு அதிர்ச்சியிலையுமே தான் இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.